வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு ரெண்டு விதமான வெங்காய தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அதாவது கொத்தமல்லி விதை, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் போல் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு மீடியத்தில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க இதோட. இப்போ இது கூடவே ஒரு பதினஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து சின்னதாக தான் இருக்குது, அதனால் ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா மொதல் வதக்கையிலே சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக அதை சேர்த்துக்கலாம். வந்து நல்லா மாறி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா கொதிக்கட்டும். இட இடையில நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காக வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தொடச்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அதே போல் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அது கூடவே நல்லா ஒரு மூணு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. கருவேப்பிலையும் நல்லா முறுமுறுன்னு வந்துருச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நல்லா ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. கருவேப்பிலையில் ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். கலர் வந்து லைட்டாக மாறணும் அந்த வெங்காயத்தோட கலரு. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து கலர் ஓரளவுக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் முக்கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா காரசாரமான தொக்கு வேணும்னா மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பொடியெல்லாம் போட்டு நல்லா பரட்டிட்டேன். இந்த ஸ்டேஜில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அரை உப்பாகவே சேர்த்துக்கோங்க. கடைசியாக வரையில் வத்தி வரையில் பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். வறுத்து வச்சுருக்க பொடியிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப கசப்பாயிரும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். எடுத்த அளவுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். நான் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு அப்படியே வரணும். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே கக்கி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா தொக்கு ரெடி ஆகணும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிடிக்காதுன்னா விட்டுறலாம். அவ்வளோதான். மறுபடியும் நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு திருப்பி மூடி வச்சிடலாம். அடியிலெல்லாம் நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. அப்பப்போ எடுத்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், அருமையான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். இப்போ நமக்கு அருமையான வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலர் மாறணும். பாருங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு. இந்த மாதிரி மாறுச்சுன்னா நம்ம வெளியில் எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒரு மூணு மாதம் வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் கூட தொட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கெலாம் சாதத்துலேயும் போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.